நல்லா பேக்ல வந்து லெமன் ரைஸ், சாம்பார் சாதம், கேசரி. சாமி அலங்காரம் பண்ணது இவங்க தான். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு மங்களமாரியம்மன் கோயில் 42வது வருஷம் ரெண்டாவது நாள் விழா கொண்டாட போகிறோம். எங்களோட சேர்ந்து நீங்களும் கொண்டாடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மங்களமாரியம்மன் கோயிலோட ஸ்பெஷல் என்னன்னா, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுப்பாங்க அம்மா. அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வேண்டிக்கிட்டா உங்களுக்கு உடனே அடுத்த வருஷமே கல்யாணம் ஆகிடும். எல்லா ஊர்கள்ல இருந்துமே வந்து மங்களமாரியம்மன் கோயிலுக்கு வந்து இந்த ஃபங்க்ஷனில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க வீடு கட்டணும்னு நினச்சி வேண்டிக்கிட்டா உங்களுக்கு சொந்த வீடு கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிறைய வரங்களை அள்ளி தர்றதுனால எல்லா ஊர்கள்ல இருந்துமே பண்டிகைக்கு இங்கே கலந்துக்குவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நேற்று ஃபங்க்ஷன் வந்து உங்களுக்கு மத்தியானமே நான் வீடியோ அப்லோடு பண்ணதுனால நைட்டு நடந்த அன்னதானம் பற்றியெல்லாம் உங்களுக்கு நான் வீடியோவில் சொல்லலை. ஸோ நேற்று சாயங்காலத்துக்கு மேலே என்னென்ன நிகழ்வுகள் நடந்துச்சுங்கிறதை இன்றைக்கி நம்ம பார்த்துடலாம். பார்த்து கோயிலில் என்னென்ன நடந்துச்சுங்கிறத பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோவை தொடர்ந்து நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தால் உங்களுக்கு எங்கள் கோயில் பண்டிகையை பற்றி தெரியும். ஏன்னா நான் 2 வருஷம் ஏற்கனவே போட்டேன். இது 3வது வருஷம் பண்டிகையை நான் போடுறது. ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட பண்டிகை வந்து உங்களுக்கு தொடர்ந்து 3 நாள் நடக்கும். அந்த 3 நாளும் பார்த்திங்கன்னா காலையில், மத்தியானம், சாயங்காலம், நைட்டு பக்தர்கள் வந்து வேண்டிக்கிட்டு அவங்க அன்னதானம் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கோயில் சார்பாக பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா 3 நாள் நைட்டும் வந்து அன்னதானம் வந்து தடபுடலாக இருக்கும். அது என்னென்னங்கிறது பின்னாடி நீங்கள் பார்ப்பீங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எங்கள் கோயிலில் வந்து 2வது நாள் மத்தியானம் கூழூத்துற ஃபங்க்ஷன் ஒன்று இருக்கும். அதையும் வந்து இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. அதுவும் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ் எங்கள் ஏரியாவில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து மங்களமாரியம்மன் கோயில் பக்தர்கள் தான். கோயிலில் அன்னதானம் வாங்குறதுக்காக என்னையும் சேர்த்து எல்லோரும் நின்றுட்டுருக்கோம். 7 மணிக்கு அன்னதானம் ஸ்டார்ட் ஆனால் உங்களுக்கு கிட்டத்தட்ட 9, 9:30 வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்கும். இந்த பண்டிகை அப்போ பார்த்தீங்கன்னா குழந்தைங்க மட்டும் ஹாப்பியாக இருக்க மாட்டாங்க, எங்களை மாதிரி பெரியவங்களும் ஹாப்பியாக இருப்பாங்க. அதுலேயும் எனக்கெலாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னு கேட்டிங்கன்னா 3 நாளுமே வந்து கோயிலில் தான் நான் இருப்பேன். கிச்சனுக்கு போகிற வேலை 3 நாளைக்கு அப்புறமா தான்.
ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நிகழ்வு முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம 8ஆம் தேதி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இடம் விட்டு நின்னீங்கன்னா நல்லா இருக்கும். அப்படியே கொஞ்சம் தள்ளி நில்லுங்க.
சாப்பாடு எடுத்து வைக்க.
எடுத்துட்டீங்களா அப்புறமா?
சாப்பாடு
ஆ.
இன்னைக்கு நீங்க பார்த்தா சாமி அலங்காரம் பண்ணது இவங்க தான். செமையா பண்ணிருக்காங்க. இவங்களுக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க.
ஆ ஓகே.
பண்டிகையோட ஹைலைட்டே கூழு தான். வாங்கறதுக்கு தான் நாங்களாம் வந்திருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ், கூழ் வந்து எப்பொழுதுமே ஒரே இடத்துல தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி வெயில் ஜாஸ்தியாக இருக்குங்கிறதுனால ரொம்ப நேரம் மக்கள் வெயிலில் இருக்கணுங்கிறதுக்காக ரெண்டு இடத்துல பிரித்து கொடுக்குறாங்க. எப்பொழுதும் போல் உங்களுக்கு சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சாமிக்கு கூழ் வச்சு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
கண்ணண்ணா இதில் ஊற்றிருங்கண்ணா. இல்லை ஒரு ரெண்டு பேர் நாங்கள் ஓடிடுறோம். இல்லை நாங்கள் பிரசாதம் கொடுத்து அப்படியே நின்றுக்கிட்டோம், வேற ஒன்றும் இல்லை.
எப்பொழுதும் கூழ் மட்டும்தான் கொடுப்பாங்க. இன்றைக்கி நீர் மோரும் சேர்த்தி கொடுக்குறாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ், 3 நாள் விழாவில் உங்களுக்கு மூணாவது நாள் தான் செம்ம ஹைலைட்டு. பால் குடம் எடுக்கிறது, கரகம் எடுக்கிறது, அதே மாதிரி குட்டி குட்டி பசங்கள்லாம் டான்ஸ் ஆடுறது. ஸோ நாளைக்கு நீங்கள் வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you friends, bye.